இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாவே போயிடலாம்.
இல்ல வேணாம்.
ஏய், பொம்பளைய பார்த்து வழியாம வேலையை பாடுறா.
ஏன்?
புது கல்யாணம் தானே மேஸ்திரி, பேசிட்டு போறாங்க விடுங்க.
புருஷன் பொண்டாட்டி ஒரு ஆளா வீட்டுல, இங்க ஒழுங்கா வேலையை பார்க்கணும், புரிஞ்சுதா? சீக்கிரம் ஆகட்டும். ஏ, இது கொண்டாங்க போய்.
ம்.
மேஸ்திரிக்கு மனசுல முதலாளின்னு நினப்பு.
நம்ம இங்க சரியில்லைங்கிறதுனால தானே அவன் இங்க அதிகாரம் பண்ணிட்டு இருக்கிறான்.
ஒழுங்கா போய் வேலையை பாரு, இல்லைன்னா அவன் அசிங்க அசிங்கமா திட்டுவான்.
ஏய் கிழவே, இதெல்லாம் பத்த வைக்க முடிவு பண்ணிட்டியா?
சும்மா ஒரு ஜாலிக்காக இதோ போறேன்.
போய் வேலையை பாரு.
இல்லனாலும் திருட்டுத்தனமா வேலை செய்யாம நான் எங்கேயும் உட்கார மாட்டேன்.
என்ன?
என்ன பத்தி தெரியாது உங்களுக்கு. என்ன ஆளுடா இவரு, நிம்மதியா ஒரு பீடிய கூட புடிக்க விட மாட்டேங்கிறானே. நல்லா வருது என் வாயில.
என்னக்கா ரொம்ப கோவமா இருக்கீங்க?
இப்படியே நைசா உட்கார்ந்துகிட்டு இருப்பாங்க. வேலை செய்யறதுக்கு மட்டும்தான் நாம சும்மாவே உட்கார்ந்து சம்பளம் வாங்கிட்டு போயிருவாங்க.
இந்த அம்மா பெரிய வேலைக்காரி. இங்க பாரு, நானும் நல்லா வேலை பார்த்துட்டு தான் கூலி வாங்குறேனாக்கும்.
ஆஹ், உன்னை பார்த்தாலே தெரியுதே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நேத்து குடிச்ச சாராயத்தோட வாசனையே போயிருக்காது, அதான்.
ஆ,
நல்லா கேப்ப. அப்புறம் தினமும் ஓ புருஷன் சாராயம் வாங்கி கொடுத்தாடி நான் குடிக்கிறேன்.
இங்க பாரு, ஏடா கூடமா பேசினீன்னா வயசெல்லாம் நான் பார்க்க மாட்டேன்.
அட நீ வேற சும்மா பேசிட்டு இருக்க, போய் மூஞ்சிலேயே ரெண்டு போடு.
ஆ, அதான் செய்யணும்.
வாடி வா, எழுந்து வா, வாடி, உன் மண்டைய உடைக்கிறேன், வாடி வா சொல்றேன்.
ஆ, வாடி நீ வா வா.
ஏய், என்னைக்கு பிரச்சனை?
இவதான் பிரச்சனையே.
என்ன பார்த்தாலே இவளுங்களுக்கு என்னமோ நாக்கெல்லாம் நம நமன்னு அரிக்குது போல இருக்கு.
உன்னை கொன்னு போட்டுருவோம் பாத்துக்க.
ம்.
பேசாம இருந்து ஒழுங்கா வேலையை பாரு. சத்தம் கிட்ட போட்டீங்கன்னா செவுல பேத்து விட்டுருவேன். ம்,
அப்படி சொல்லுங்க மேஸ்திரி. சும்மா மத்தவங்கள பத்தி குறை சொல்லியே ஒரு வேலையும் செய்யாம இவளுங்க கூலி வாங்குறாளுங்க.
ஆ போதும் போதும், நான் சொன்னது உனக்கெல்லாம் சேர்த்துதான்.
எங்க வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, போய் வேலைய பாக்கட்டா?
இதுவே ஒரு பழக்கம்னா கஷ்டம்தான்.
ஆ ம்.
நின்னு சினுங்காம போடி.
ம்.
அதென்ன மேஸ்திரி, இவளுக்கு மட்டும் புதுசு புதுசா சட்டம் போடுறீங்க? அம்மா மாதிரி தானே பொண்ணு இருப்பா. ஆம்பளைங்களை மயக்க சொல்லியா தரணும்.
ஆமாண்டி, என் பொண்ணு அப்படித்தான். அவளுக்கு நல்ல கலர் இருக்கு, திறமை இருக்கு. அத பார்த்து நீ போறாம போட்டு என்ன பண்ண போற? அதுவும் இந்த வயசுல இவ கண்ணை புடுங்கி உழப்புல போட.
உனக்கு இன்னும் சாப்பாடு வேணுமா?
சாப்பிடு அக்கா, அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
பாப்பா, சீக்கிரம் ஸ்கூலுக்கு கிளம்பு, இப்பவே லேட் ஆச்சு.
கனகா.
அம்மா, டீச்சர் வந்துட்டாங்க.
ம்.
போலாமா டீச்சர்?
ஆ,
இவ படிப்பெல்லாம் எப்படி போகுது டீச்சர்?
எல்லாத்துலயும் இவ தான் ஃபர்ஸ்ட். இவளை பார்த்தாவது படிங்கடான்னு மத்த பசங்க கிட்ட சொல்றோம், அப்படிதானே?
போயிட்டு வரேம்மா.
ம்.
டேய், லோடெல்லாம் சீக்கிரம் போய் சேரணும், வேலை ஆகட்டும்.
ஆ சரி மேஸ்திரி. டேய் கொஞ்சம் புடுறா.
மேஸ்திரி, ஆபீஸ்ல டீ வைக்கட்டுமா?
அவர் வந்ததுக்கு அப்புறம் வை.
ம்.
உனக்கு சாதகமா நடந்துக்கிறேன்னு உள்ளுக்குள்ள பேச்சு போய்க்கிருக்கு.
சொல்றவங்க சொல்லிட்டு போகட்டும், எனக்கு எந்த பயமும் கிடையாது. உங்களுக்கு இருக்கா?
ஆமா, பயந்துட்டாங்க. அப்படியே போடி வேலைய பாத்துக்கிட்டேன்.
எனக்கு பிடிச்சவங்க கிட்ட நான் இப்படிதான் உரிமையா பேசுவேன். அதுல யாருக்கு பிரச்சனைனாலும் எனக்கு கவலை இல்லப்பா.
ம்,
தம்பி, அது எனக்கு கொஞ்சம் காசு தேவைப்படுது.
காசா?
பத்து ரூபா கொடுத்தா போதும். கூலி கொடுக்கும் போது அதை புடிச்சுக்கிட்டு கொடுத்துருங்க.
நீங்க கொடுக்காதீங்க. அந்த கிழவி சாராயம் குடிக்க கேக்குறா. விடிஞ்சதும் இதே பொழப்புதான் இந்த கிழவிக்கு.
நான் என் தம்பி கிட்ட காசு கேக்குறேன், உனக்கு என்னடி? முடிஞ்சா நீ குடு.
ஆமா, நோட் அடிக்கிற வேலை தானே எனக்கு. போய் ஏதாவது வேலை செய்ப்பா.
அது கொஞ்சமாவது குடிக்கலன்னா உடம்பெல்லாம் ஒரே வலிக்கிற மாதிரி இருக்கு, அதனாலதான்.
ம், கடனாளா இல்ல, கூலி வரும்போது கொடுத்துடணும். இந்தா.
தம்பிக்கு எப்பவும் தங்கமான மனசு. அந்த பக்கம் வரும்போது வீட்டுக்கு வாங்க தம்பி, நீங்களும் நானும் சில விஷயங்கள்லாம் பேச வேண்டி இருக்கு.
இந்த கிழவி எப்பவும் இப்படிதான். சாயந்தரம் ஆனா போதும் நல்லா குடிச்சிட்டு கலாட்டா பண்ண வேண்டியதுதான். நான் தனியா இருக்கேங்கிற எந்த கவலையும் கிடையாது. ஆம்பளை இல்லாத வீட்டுல இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
ஏண்டா அது அந்த ஜானகி தானே?
ம் ஆ அவ்வளவுதான் முதலாளி.
ம், கொஞ்சம் உடம்பு போட்ட மாதிரி இருக்காளே.
ம்
கல்யாணத்துக்கு அப்புறம் இவள ஊருக்குள்ள அடிக்கடி பார்க்கவே முடிய மாட்டேங்குதே.
அதான் கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் பார்த்துட்டீங்களே.
ம், இப்ப பார்த்தாலும் அவ கண்டுக்கவே மாட்டேங்கிறா. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லா பொண்ணுங்களும் அப்படிதான், பழகுனதையே மறந்துடுறாளுங்க.
முதலாளி அங்க பாருங்க.
என்னடா? ம், பிரேக் டைட்டா இருக்கு. ஆ, ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வரீங்க?
கடைக்கு.
ஆ, என்னம்மா எப்படி இருக்க? ஓ, தெரியாம கேட்டேன். உங்க ரெண்டு பேரை பத்தியும் அந்த கார்த்திகேயனுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவன் சரியான ஒரு குடிகார பையமா. யாரு சொன்னாலும் அவன் கேட்கவே மாட்டேங்கிறாமா. நானும் புத்திமதி சொல்லி பார்த்துட்டேன், கேட்டாதானே. அப்புறம் அவன் திருந்துற மாதிரிலாம் எனக்கு தெரியல. பாப்பா இங்க வா. பாப்பாக்கு இன்னும் பேச்சு வரல. இவ ஊமையா இருப்பா, அதான் இன்னும் பேச்சு வர மாட்டேங்குது. கவலைப்படாத, டவுன்ல ஒரு நல்ல டாக்டரை பார்த்து வைத்தியம் பண்ணலாம், சரியா? சும்மா வீட்ல இருந்து என்ன பண்ண போற? ஃபேக்டரிக்கு வா, உனக்கு ஒரு நல்ல வேலையா பார்த்து போட்டு தரேன். இல்ல உன் புருஷனை எதிர்பார்க்காம உன்னோட செலவுக்கு பணம் கிடைக்குமேனு நான் யோசிச்சேன்.
கிளம்புற வேலை இருக்கு.
ஐயோ, எனக்கும் நிறைய வேலை இருக்கு. வழியில உன்னை பார்த்துட்டு நாலு வார்த்தை பேசாம போனா உன் மனசு கஷ்டப்படுமேனு தான் நான் யோசிச்சேன். இல்ல எனக்கும் கார்த்திகேயனுக்கும் நல்ல பழக்கம் வழக்கம் இருக்கு. சரி சரி, நீங்க போயிட்டு வாங்க, நாம அப்புறம் சந்திக்கலாம், சரியா? ஓ, வீட்டுல ஒண்ணும் இல்லைனாலும் வீராப்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. என்னடா சிரிக்கிற?
அங்க காட்ட முடியாததை இங்க காட்டுறீங்க. ஒண்ணும் இல்ல முதலாளி.